வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pension தொகை உயர்கிறது. நாடு முழுக்க பல லட்சம் பேருக்கு பட்ஜெட்டில் காத்திருக்கும் சர்ப்ரைஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் நிலையில் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் மத்தியில் ஒரு புதிய நம்பிக்கை துளிர்விட்டுள்ளது. பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்படவிருக்கும் 2026ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை அவர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் எதிர்பார்த்துள்ளனர். கடந்த 11 ஆண்டுகளாக எந்தவித pension உயர்வும் இல்லாமல் இருந்த நிலையில் EPS 95, அதாவது ஊழியர் pension திட்டத்தில் மத்திய அரசு ஒரு விரிவான மாற்றத்தை செய்ய இறுதி கட்டத்தில் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது கோடிக்கணக்கான தனியார் நிறுவன ஓய்வூதியதாரர்களுக்கு நிதி சுதந்திரத்தை மீட்டெடுக்கும் நோக்கில் அமையும். மேலும் EPS 95இல் உள்ள pension முறை தற்போதைய மாதத்திற்கான குறைந்தபட்ச pension 1000 என்பது 2014ஆம் ஆண்டு நிர்ணயிக்கப்பட்டது. அதன் பின்னர் விண்ணை முட்டும் பணவீக்கம் காரணமாக இந்த தொகை வெறும் அடையாளபூர்வமானதாகவே மாறிவிட்டது. அத்தியாவசிய வாழ்க்கை செலவுகளை கூட பூர்த்தி செய்ய முடியாமல் இந்த pension தொகை பயன்பாடற்றதாகிவிட்டது. பாரதிய மஸ்தூர் சங்கம், அதாவது BMS போன்ற முன்னணி ஊழியர் சங்கங்கள் பென்ஷனை கணிசமாக உயர்த்த கோரி தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகின்றன. மாதாந்திர பென்ஷனை ரூபாய் 5000ஆக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையிலிருந்து அது 7500 அல்லது 10,000ஆக இருக்க வேண்டும் என்ற வலுவான கோரிக்கைகள் அரசுக்கு முன்வைக்கப்பட்டுள்ளன. மேலும் pension நிதி கணக்கீட்டு ரீதியாக பற்றாக்குறையை எதிர்கொண்டாலும் அரசு ஒரு சிறப்பு பட்ஜெட் டாப் அப் மூலம் குறைந்தபட்ச பென்ஷனை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. மேலும் சமூக பாதுகாப்பின் அவசர தேவையை அரசு உணர்ந்துள்ளதை இது காட்டுகிறது என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் நிலையில் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் மத்தியில் ஒரு புதிய நம்பிக்கை துளிர்விட்டுள்ளது. அதன்படி பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்படவிருக்கும் 2026ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை அவர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் எதிர்பார்த்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.